ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தான் இங்கே நான் தம்பி திருமாவளவனோடு தோள் உரசி களம் கண்டிருக்கிறோம்.
இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக நடக்கவுள்ளது. முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் வருகிற 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களும் 40 தொகுதிகளிலும் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் அங்கம் வகித்து வருகிறது.
தன்னேரில்லா தமிழர் பெருஞ்சிறுத்தை என் தம்பி.
மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் தமிழ்நாடு முழுவதும் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனை ஆதரித்து சிதம்பரத்தில் திறந்த வேனில் பிரச்சாரம் செய்து நேற்று வாக்கு சேகரித்தார்.
இந்த முறை அவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்து விட்டால் ஜனநாயகமே இருக்காதோ என்று அறிஞர்கள் கவலைப்படுகிறார்கள். அவர்கள் அறிஞர்கள், கவலை மட்டும் படுவார்கள். நாங்கள் வீரர்கள், களம் கண்டே ஆக வேண்டும்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தேர்தல் ஆணையம் தங்கள் கட்சிக்கு பானை சின்னத்தை அதிகாரப்பூர்வமாக ஒதுக்காத போதே அச்சின்னம் தங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி பானை சின்னத்தில் வாக்களிக்கும்படி ஓட்டு சேகரிக்க ஆரம்பித்திருந்தார். அதுபோலவே கடந்த வாரம் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் திருமாவளவன் மற்றும் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடும் ரவிக்குமாருக்கும் பானை சின்னம் ஒதுக்கப்பட்டது. இந்நிலையில் திருமாவளவனை ஆதரித்து மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் சிதம்பரத்தில் பெரும் மக்கள் கூட்டத்திற்கு மத்தியில் பேசினார். கமல்ஹாசன் பேசுகையில், ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. அதனால்தான் நானும் என் தம்பி திருமாவளவனும் தோளோடு தோள் உரசி நிற்கிறோம். நாம் வீரர்கள், களம் கண்டே ஆக வேண்டும். சாதியம்தான் என் எதிரி. சாதியத்திற்கு என் வாழ்வில் இடமில்லை. இந்த முறை என் தம்பி திருமாவளவனை 10 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். அப்படி ஜெயிக்க வைத்தால்தான் படித்து பாடம் கற்காத அவர்களுக்கு பாடம் கற்பிக்க முடியும். இந்தியாவே சிதம்பரத்தை திரும்பி பார்க்க வேண்டும் என கமல்ஹாசன் பேசியுள்ளார்.
நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, எதிரி யாருன்னு முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு எல்லாம் அறிவுரை சொன்னாங்க எனக்கு. நான் அரசியலுக்கு வருவதற்கும் முன்பாக ஓரளவுக்கு அரசியல் தாக்கம் ஏற்பட்ட போது என் எதிரி யார் என்பதை முடிவு செய்து கொண்டு விட்டேன். சாதியம்தான் என் எதிரி.
மேலும் பேசிய kamalhassan, திருமா ஒடுக்கப்பட்டவர்களின் தலைவர் மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட மக்களின், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காகவும் போராடும் தலைவன். இது வாக்குறுதி அல்ல, சாட்சி. நான் பார்த்ததன் சாட்சி. களங்கமற்ற கருப்பு வைரம் தம்பி திருமாவுக்கு இந்த பானை சின்னத்தில் வாக்குகளை பதிவு செய்யுங்கள் என பேசினார்.
இந்த முறை நீங்கள் எல்லோரும் மனது வைத்து 10 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் இவரை ஜெயிக்க வைத்தால்தான் படித்து பாடம் கற்காத அவர்களுக்கு பாடம் கற்பிக்க முடியும்.
இறுதியாக கமல் போட்ட ஒரு போடு திருமாவை தனது கூட்டணிக்கு அழைக்கிறாரா என்று அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது. அதாவது 3 சீட்டுகளையாவது திமுக விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுத்திருக்க வேண்டாமா என்பது போன்ற தொனியிலான பேச்சுதான் அது. இதன் மூலம் 2026 சட்டமன்ற தேர்தலில் தன்னுடன் சேர்ந்து தனித்து களம் காண கமல் விடுத்த அழைப்போ என பேச்சுகள் எழுந்துள்ளது.
என் கட்சிக்காரர்கள் என்னன்னே இந்த வாட்டி தியாகம் பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. இது தியாகம் அல்ல, வியூகம். இவருக்கும் அதே பிரச்சனை வந்திருக்கும். எத்தனை வருஷமா தான் 2 3ன்னு கேட்டு பார்ப்போம் இருப்பாங்க. ஆனால் அது அல்ல இப்போதைய தேவை. களம் காண வேண்டியது தேவை. அதற்காக இங்கே அவரும் வந்திருக்கிறார், நானும் வந்திருக்கிறேன்.